நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
இங்கேயே ஏற்றிட்டு இங்கேயே ஏற்றணுங்க.
வெளியில கூட ஏத்தணுமான்னு கேட்குறேன்.
கூட தூக்க சொல்ல.
வீட்டில் ஏற்றிட்டுமா?
ம், ஏற்றுக்கா. அராரா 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 மாலையா
புண்ணியவானே சுவாமி நாடும் நம்முடிதனிலே.
ஆடு தாத்தா, பட்டு பட்டுன்னு தாத்தா.
யாரப்பா சாமி?
என்ன யாரப்பா? பால் முனீஸ்வரர். ஏதோ இந்த ஏழை மக்கள் போற பூஜை உங்களுக்கு சந்தோஷமாப்பா? எந்த ஒரு குறையிலையே? ஏதோ நடத்தலாமா பூஜை?
இங்க இருக்கிறது யாருப்பா? சரிப்பா, ஏதோ அந்த அந்த முடிவு இருக்குது. கேளு மாமா.
ஏம்மா, நீ யார் அம்மா வந்தது? சரி அம்மா, உன் பாதம் பண்ணிடுறியம்மா தாயே. ஏதோ அந்த ஏழை மக்கள் செய்தியம்மா, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த மாளிகை நல்லா இருக்கணும். ஏதோ அந்த மாவாளுக்கு பூவாளுக்கு ஏன்னாக்கா குடும்பம் மேலே மேலே வரணும்மா. சந்தோஷம் வர வைப்புன்னு ஏதோ இந்த இடத்துல ஒரு சந்தோஷம் குடியாம்மா, குடியாம்மா, ஏதோ ஒரு குடியாம்மா.
ஏம்மா, பல்ல பரியாசம் பேசக்கூடாது, ஒத்துட்டு பத்துக்கு ஒரு யாரும் பேசக்கூடாது. அது மாதிரி அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும். நைட்டே நான் சத்தி வாக்கு கொடுத்துட்டேன் பேரா.
அதுக்கப்புறம் பேரு வந்தா யாருக்கா?
எந்த இதுவும் இல்ல, அசிபிசியும் இல்ல பேரா.
ஏதோ அந்த அந்த சமயத்துல சந்தோஷமா அந்த ஆளுக்கு வாங்கிக்கணும்.
நல்லபடியா வாங்கிக்கிறேன் பேரா. அந்த அழகுக்கோசம் தானே இத்தனை வருஷம் காத்து நின்ற.
வாங்கிக்குவா. கால் மாட்டில் ஊதி வாங்கிக்காமா, கால் மாட்டில் ஊதி வாங்கிக்க. ஏதோ உன் பாதம் படிது, அதுக்கு 4 வள்ளி காசு கொடுக்கணும். போற இடத்துல பூ போல காத்து, வர இடத்துல
நான் நல்லபடியா காக்குறேன் பேரா.
சரி,
வருமானத்தை கொடுக்கணும். கொஞ்சம் வருஷத்தை கூட அழகு வாங்கிக்கிறது மச்சா.
வாங்கிக்கோ.
எங்க அம்மா கொடுத்துட்டு வாங்க.
அப்படியே நிக்கிறேன்மா. எங்க அம்மா அப்படியே நிக்கிறேன். உனக்கு மோத்த சாப்பிட்டு போறாங்க முனிநாதனுக்கு. சந்தோஷமா அப்படியே நிக்கிறேன்.
தாத்தா அப்படியே முடிவு மோத்த சேர்த்தலாமா?
பண்டார பண்டார கொடுங்க, பண்டார.
அப்படியே பயிர் வீடு செடி மரம் கெட்டு போய் அதெல்லாம்
எந்த பர்சன்ட் போனா தள்ளி போனா சாமி டக்குனு போகணும்.
పెట్టినా పెట్టున్నదా?
தாத்தா டக்குனு சந்தோஷமான போய் டக்குனு போகணும். எந்த குறையிலடா, அந்த குடும்பம் நல்லா இருக்கா, டக்குனு கொடுத்தாதா.
அவ்வளவுதான், எடுத்து வச்சுக்கணும். மொத்தமா ஒரு ஆள் இருக்கட்டும்.
ஓசெல்லாம் போடக்கூடாது.
వచ్చేయండి, ఇటు వచ్చేయండి, ఇటు వచ్చేయండి. గుండమ్మ ఇటు రండి రా. ఏ ప్రశాంత ఇటు వచ్చేయండి.
ఆలోచన వద్దు, పట్టున వేయాలా?
వచ్చేస్తుంది ఇంకొక 2 నిమిషాలు.
ఏయ్ తాత, ఏయ్.
சந்தோஷமான பூஜை நைட்டு என்கிட்ட உத்தரவு கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு விடு, கரெக்டாக பண்ணுங்க.
கொஞ்சம் அப்படிதான் கொடுக்க
చేసింది.
கொடுக்க ஆட்டம் என்ன பண்றது? காலைல போயிடல சந்தோஷம் இருக்கு, நின்று தான் கொடுப்பாரு.
கொடு, சந்தோஷமா கொடு. கொடுப்பா, கொடு கொடு. எந்த சிந்தனை இல்லைனாக்கா எனக்கு பட்டு
காலி.
அந்தம்மா கோயாத்திர முதல்ல.
இருமா, இருமா, இருமா.
கற்பூரம் நான் தட்டு தீபாவளி காட்டுறேன் சார்.
கட் பண்ணிக்கிறாங்க போகிறாங்க.